வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாளில் நாம் பார்க்க போவது மிதுன ராசியில் கேது அமர்ந்திருந்தால் என்ன பலன், அதை பற்றி பார்ப்போம். இப்ப காலச்சக்கரத்துக்கு மூன்றாம் வீடான மிதுனம், அதில் புதன் அந்த வீடு. அந்த புதன் என்றாலே அறிவு, கல்வி, பேச்சு, புத்திசாலித்தனம், அதுவும் சமயோஜித புத்தி அப்படி சொல்லுவாங்க. இடம்பொருள் ஏவல் பார்த்து நடந்துக்கிறது விஷயங்கள், சூழ்நிலைகள் நடந்துக்கிறது, மதியுகம், நுட்பம், இப்படி தர்க்க ரீதியான விஷயங்களுக்கு சிந்தனை, நினைவாற்றல், நகைச்சுவை உணர்வு, சிரிக்க மற்றவங்க சிரிக்கிற மாதிரி பேசுவாங்க. ஒரு தடவை பேசிட்டா இப்போ அஞ்சு வருஷம் கழிச்சு கேட்டாலும் என்ன பேசணும் ஆமா சொல்லிடுவாங்க. ஆஹ் தேவர கல்விக்கு காரணம் சொல்றது. ஆக இத்தனையும் வாழ்க்கையில நன்றா இருக்கும் புதன் நல்லா இருந்தா. இப்ப கேது கேது என்ன செய்வார்னு பார்ப்போம். கேது என்றாலே மோட்சகாரகன். அதே நேரம் ராகு இருந்தா அந்த உலகியல் இன்பத்தை தேட வச்சுக்கிட்டே இருப்பார். ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் தான். இப்ப இந்த கேது வந்து உலக வாழ்க்கையிலிருந்து விடுபடுறதுக்கு என்னென்ன வழியோ அத்தனை செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆன்மீகத்தை நோக்கி தள்ள வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். கேது எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டின் விஷயத்தை எல்லாம் செழிப்படைய வச்சிருவார். போதுமப்பா அப்படின்னு அந்த பன்னிரெண்டு ராசி எந்த வீட்டில் இருக்காரோ அதை பொறுத்து அவர் வேலை செய்வார். அந்த வீட்டினுடைய பலனை தருவார். ஒரு பற்றற்ற நிலையை ஏற்படுத்துவார்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எதாவது தேட வச்சுக்கிட்டே இருப்பாருங்க கேது. ஆத்ம சிந்தனை, ஞானம் அப்படின்னாவே கேது பகவான் தான். ஜோதிடம், மாந்திரிகம், தந்திரம், இந்த ரகசியமான விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தை கொடுப்பார் கேது பகவான். இவரு அந்த மிதுன ராசியில புதன் வீட்டுல இருந்தா என்ன செய்வார் அப்படின்னா, கூர்மையான அறிவு இருக்கு உங்களுக்கு. எதையாவது ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்க புரிஞ்சுக்கவே முடியாது இவங்களை. அந்த அளவுக்கு ஒரு மறைமுகமான பேச்சு இருக்கு அவங்ககிட்ட. அவங்க விஷய ஞானத்தோட பேசுவாங்க. அவங்க பேசுற கேட்கறதுக்கு நம்மளுக்கு அந்த அறிவு இருக்கணும், அந்த புதனோட ஞானம் இருக்கணும் நம்மளுக்கு. ஆக புதனின் அறிவும் சேரும்போது கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களுக்கு கூட கண்டுபிடிச்சிருவாங்க.
பெரும்பாலும் ஜோதிடர்களுக்கு வந்து குருவருளும் வேணும், புதனுடைய அருளும் வேணும், இந்த கேதுவோட அருளும் வேணும். இருந்தாதான் சில விஷயங்களை ஞான மார்க்கத்தின் மூலமாக கண்டுபிடிக்க முடியும். கணிதத்தில் இருக்க சிக்கலான விஷயங்களை பூரா போக்குறதுக்கு, சூத்திரங்களை பூரா கண்டுபிடிக்கிறதுக்கு, தீர்ப்பதற்கு தீர்ப்பதற்கு இவங்களாலதான் முடியும். யாருக்குமே தெரியாத நுட்பங்களை கண்டுபிடி கண்டுபிடிக்கிறது இந்த புதன் கேதுங்கிறது அவசியம். இது ஞானம் கலந்த கணித அறிவு அப்படின்னு சொல்லலாம். கணித மேதை ராமானுஜர் கூட இந்த மாதிரி இருக்கோ என்னவோ, அவரோட கண்டுபிடிப்புகள் இன்னைக்கு விஞ்ஞான கூடத்துல வச்சு ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு அவருடைய சூத்திரங்கள் இந்த கணிதங்கள்லாம் இருக்கு. ரொம்ப பெருமையான விஷயம். இப்ப மொத்தத்துல இவங்க புரிஞ்சுக்கவே முடியாதுங்க. ஒரே இடத்துல இருக்கவும் மாட்டாங்க. ஏன்னா புதன்னாவே சுறுசுறுப்பா இருப்பாங்க இல்ல. அப்ப கேதுவும் சேரும்போது அடிக்கடி கோயிலுக்கு போறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு துருதுருன்னு சுறுசுறுப்பா இருப்பாங்க இவங்க. ஆக புத புதனை பலப்படுத்தணும் நம்ம. இப்ப இந்த மாதிரி புதன் கேதுவும் சேர்ந்தா புதனை பலப்படுத்தணும். கேது அவர் வேலை எப்பயும் செய்வார். அப்ப என்ன பண்ணணும், பச்சை காய்கறிகள் சாப்பிடணும். நம்ம போடுற ஒரு துண்டு அல்லது சட்டை பச்சை பச்சை நிறத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மரகதை பச்சை கல் மோதிரம் கூட போடலாம். அது ஜாதகத்தை நல்லா ஆய்வு பண்ணி பார்த்து போடணும், பார்க்காம போடக்கூடாது. அதே மாதிரி மகாவிஷ்ணுவை வேண்டிக்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் சொக்கநாதரை வேண்டிக்கிட்டோம்னா புதனுடைய ஆற்றல் நல்லா இருக்கும். படிக்கிற பையனுக்கு அந்த வயசுல புதன் தசை வந்தா சூப்பரா படிப்பான். இந்த புதன் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தில் இல்லாம இருக்கணும், அது ஒரு காரணம். இப்படி நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்து கொஞ்சம் மாறுங்க. அதனால நம்ம இந்த ஃபோன் நம்பர்லாம் இப்போ நாம கொடுத்துட்டே வரேன் ஒவ்வொரு வீடியோலையும். தாராளமாக வாட்ஸ்அப்பில் நீ எல்லாம் அனுப்பி வச்சு ஜாதகத்தை பார்த்துக்கலாம். முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு எது ப்ளஸ் பாயிண்ட் எது மைனஸ் பாயிண்ட், எது கிடைக்கும் எது கிடைக்காதுன்னு தெரிஞ்சா கிடைக்கிறத நோக்கி நம்ம ஓடலாம். கிடைக்காத நம்ம வருத்தப்பட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணாம நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழியை நம்ம தேர நிலையில நம்ம நம்மளை ஆக்கிக்கலாம். அவ்வளவுதான் ஜோதிடம். ஆக இந்த வாழ்க்கையில நம்ம முன்னேறதுக்கான வழியை பார்க்கறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுபடுவோம். எல்லோரும் நன்றாக இருப்போம். நன்றி.